Welcome to studio news. இருக்காம யாரத்தி பார்க்க போறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைறது உறுதியாயிருச்சு. அப்படி ஒன்றிணைய மறுக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கிறோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் பேசியிருக்காரு. பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இப்போ ஓபிஎஸ்க்கு சாதகமாக முடியறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கதா பார்த்தீங்கன்னா தகவல் வெளியிட்டிருக்கு. இதனாலே நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நோக்கி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை படையெடுக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி சீனியர்களை பார்த்தீங்கன்னா சசிகலா சந்திக்க போறது. அதே மாதிரி அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தாலுமே இப்போ திமுக கூட்டணியில் இருக்க விசிகா கட்சி, அந்த கட்சி பார்த்தீங்கன்னா இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. அதில் அதிமுக பங்கேற்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் சலசலப்பு ஏற்படுது. ஸோ அதிமுக வலுவான கூட்டணி அமைக்க போதோன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. பாஜக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது இன்னும் முடிவு ஆகல. வேலுமணியும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பாஜக வந்து தயவு வச்சு எப்படியாச்சும் அதிமுக தலைமை இடத்தை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல இருக்காரு. பட் எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. அதிமுகல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்க செல்வாக்கு பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் இல்ல, குறைஞ்சிருச்சுன்ற மாதிரி தான் விஷயம் வெளியாயிட்டு இருக்கு. இதனாலவே எடப்பாடி பழனிசாமி ஒரு அப்செட்ல இருந்தாலுமே இப்ப விசிகா போன்ற கட்சிகளை பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுத்து தன்னோட செல்வாக்கை காமிக்கலாம்ன்ற எண்ணத்துல இருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமா இருக்காரு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாது. இப்ப இருக்கிறது ஒரே ஒரு நபர் கே பி முனுசாமி தான். எஸ்பி வேலுமணி போன்ற செல்வாக்கு மிக்க தலைவர்கள் அது மட்டும் கிடையாது, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ஏதாவது எம்எல்ஏ எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் வந்தா காசை வந்து வெளியே நீட்டுறவங்க, காசை கொடுத்து வந்து காசு செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சருக்கு அதிக செல்வாக்கு இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி ஒரு நபர். எஸ்பி வேலுமணினால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய லெவல்ல வந்து கொங்கு மண்டலத்துல வெற்றி பெற முடிஞ்சு. இதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி இடத்த பிடிக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்காரு. இப்ப கே பி முனுசாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமா இருக்காருன்றா அவர் எந்த செலவும் பண்ண மாட்டார். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தலைமை என்ன கொடுக்கோ அதை வச்சுதான் செலவு பண்ணுவார் தவிர்த்து தான் ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் பாப்பார் தவிர்த்து மித்தவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான முயற்சி எதுவுமே எடுக்க மாட்டாரு. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எஸ்பி வேலுமணியும் பார்த்தீங்கன்னா டெல்லியில ஒரு துண்டு போட்டு வச்சிருக்காரா, எனக்கு தலைமை பதவி வாங்கிட்டாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு எம்எல்ஏக்கள் ஏக்நாத் ஷிண்டே மாறுற மாதிரி ஒரு விஷயம் வெளியாயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்லிட்டு இருந்த வேலுமணியை உண்மையா வார போறதா ஒரு ஒரு நிலை வந்து ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவர் மேல இருக்க வழக்குகள், அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் எசக்கு பிசக்காயிருச்சுன்னா பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி நிலைமை வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல நிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயின்ற மாதிரி வந்து பயத்துல இருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கேட்டா சேவல் சின்னத்துல நான் அம்மா இருந்த காலகட்டம் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி. சேவல் சின்னத்துல நின்று ஜெயிச்சிங்க, அம்மா இருந்தாலும் ஜெயிச்சிங்க, வேற யாரு இருந்தாலும் நீங்க இப்ப தனித்து நின்று சேவல் சின்னத்துல நின்றாலும் ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை. ஏன்னா இரட்டை இலை சின்ன கொடுத்தே பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல மிகப்பெரிய தோல்வி. இப்ப எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா தன்னை விட்டு போன சோமசுந்தரன்றவர் விட்டு போனால மிகப்பெரிய தோல்வி அதிமுக. எதனால தோல்வி பார்த்தோம்னா எஸ்டி எஸ் சோமசுந்தரனால தான் தோல்வின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அவர் போய் கூட்டிட்டு வந்து திருப்பியும் கட்சியில இணைச்சாரு. அதே மாதிரி வந்து ஜெயலலிதாவும் காளிமுத்து போன்ற நபர்கள்லாம் வந்து கட்சியை விட்டு வெளியேறும் போது திருப்பி கூட்டிட்டு வந்து இணைச்சுக்கிட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்போ ஓபிஎஸ் சசிகலா வெளியேறிட்டாங்க. சோ கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வியை சந்திருக்கு, பத்து தோல்வி சந்திச்சிருச்சு இவர் தலைமையில.
ஸோ அப்போ அவங்களை இணைக்கிறது தான் பெட்டர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே யோசனை சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி இணைக்க மறுத்துட்டே இருக்காரு. முக்கியமான காரணம் சசிகலா காலில் திருப்பி உள்ள ஒரு சூழ்நிலை, ஓபிஎஸ் இருந்தால் தென் மாவட்டங்க தன் கண்ட்ரோலில் திருப்பி கொண்டு வந்துருவான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி இவர் வந்து இவருக்கு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா இவங்க ஓபிஎஸும் சசிகலா வந்தா கண்டிப்பா அவர் கட்சியில் இருக்க வாய்ப்பே இல்லைன்றாங்க. இன்னொன்று உதயகுமார் உதயகுமார் வேற கட்சிக்கு மாறுற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஏன்னா வந்து சசிகலா குறித்தும் ஓபிஎஸ் குறித்தும் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி பேசினவர். எதனால அட்டாக் பண்ணி பேசினா எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி அவர் கொடுத்தனால பார்த்தீங்கன்னா அவர் அட்டாக் பண்ணி பேசுற ஒரு சூழ்நிலை தான் கட்டாயத்துல தான் இருக்காரு. ஸோ அந்த மாதிரி நிலையில பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கபலம்ன்ற மாதிரி இந்த ஒரு நாலஞ்சு பேர் தான், உதயகுமார், ஜெயக்குமார், கே பி முனுசாமி சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்காங்க. சசிகலாவோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இப்போ வந்து அடுத்தடுத்த தென் மாவட்டங்களில் முன்னாள் மாஜிக்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி இருக்கு த தந்திருக்கதா தகவல் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அவரோட சகோதரர் திவாகர் வச்சுதான் எல்லார்ட்டையும் எம்எல்டி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்ததா சொல்றாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை முழுசாவே பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஃபேவரா முடிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த சந்திப்பெல்லாம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடுபடலன்றாங்க. இப்போ ஏற்கனவே திவாகர் முப்பது எம்எல்டி பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தீங்கன்னா செயற்குழுல பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணி தன்னோட கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பக்கம் அவங்க எல்லாருமே ஸ்டேபிள் நின்னுட்டாங்க. ஸோ எதனாலும் ஸ்வீட் பாக்ஸ் மாசம் மாசம் எல்லாருக்குமே ஸ்வீட் பாக்ஸ் போயிட்டு தான் இருக்கு இன்ன வரைக்குமே அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். அப்ப இருக்கும்போது அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் வரும் மாற்றம் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளாட்சி தேர்தல் வருது. உள்ளாட்சி தேர்தலையும் பார்த்தீங்கன்னா இப்ப பாஜகவோட கூட்டணி வைக்கலாமா வேணாமான்ற யோசிச்சுட்டு இருக்காரு. பாஜகவோட கூட்டணி வைக்க வச்சா கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு குறையின்றாங்க. ஏன்னா அவர் இருபத்தி நாலுலயும் இருபத்தி ஆறுலயும் கூட்டணி கடையான்னு சொல்றதை உறுதிப்படுத்திட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சா கண்டிப்பா இதை குறித்து அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அவர் மேல விமர்சனம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொங்கு மண்டலத்துல இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா தன்னோட கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலம் ஜெயிச்சுட்டு தான் இருந்தாரு. அங்க ஒரே ஒரு திமுக எம்எல்ஏ ராஜேந்திரன் அவர் கூட அமைச்சர் பதவி தரணும்னு சொல்ற மாதிரி போர்க்கொடி திமுக குத்திக்கி இருக்காங்க. ஏன்னா வந்து கொங்கு மண்டலத்துல பொறுப்பு அமைச்சரா இருக்க இப்ப K N Nehru K N Nehru எப்பயுமே சந்திக்க முடியல. ராஜேந்திரன் பாத்தீங்கன்னா எங்க ஊர் எம்எல்ஏ, நாங்க வந்து நீங்க அமைச்சராக்கினா ஈஸியா சந்திக்க முடியுன்ற மாதிரி. சோ கொங்கு மண்டலத்துல வழிபடுத்த ராஜேந்திர பாத்தீங்கன்னா அமைச்சராக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அப்படி ராஜேந்திரன் அமைச்சராயிட்டனா திமுக கவனம் எல்லாம் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா நோக்கி இருக்குன்றாங்க. அதனாலதான் இருநூறு பிளஸ் இடங்கள்ல ஜெயிக்கணுன்ற மாதிரி இப்ப இந்த எம்பி எலெக்ஷன் கூட செல்வகாந்தை பத்தி பாத்தீங்கன்னா ஜெயிச்சது மிகப்பெரிய லெவலு ஆச்சரியமா பார்க்கப்படுது. எடப்பாடி பழனிசாமியோட சொந்த மாவட்டத்துல சொந்த ஊர்ல அவரோட தொகுதியில பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் எடப்பாடியோட சொந்த ஏரியால பாத்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதாவது அதிமுக கவுன்சிலர் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அங்க திமுக ஜெயிக்கிறாங்கன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு எப்படி இருக்குன்றதை உத்து கவனிச்சு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமியோட கவுன்சிலர் அவர் தொகுதியிலே ஜெயிக்க முடியலன்னா இப்ப வெத்த இடங்கள்ல எப்படி ஜெயிப்பான்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா ஒரு கணிசமான இடங்கள் ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அதை விட இந்த வாட்டி கொஞ்சம் அதிமுக பாத்தீங்கன்னா அதிகமாயிட்டாங்க போனதை கம்பேர் பண்ணும்போது. ஆனா ஜெயிக்கல, கம்பேர் பண்ணி காமிக்கிறார். ஸோ போன வாட்டியோட இந்த வாட்டி அதிக வாக்கு வாங்கிட்டோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரே சந்தோஷப்படுறாரு. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கல. ஸோ இது கணக்குப்படி இது எம்பி எலெக்ஷன்ல சட்டமன்ற தொகுதி வாரியா பார்க்கும்போது இருநூறு பிளஸ் இடங்கள்ல அதிமுக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் இடம்ன்றாங்க. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலி. அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சதவீத வாக்கு கூட வாங்க முடியல. இப்போ சட்டமன்ற தொகுதியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் விளாங்குடியில் அஞ்சாயிரம் வாக்கு வாங்க முடியாமல் அதிமுக திணறிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் கணிசமாக பார்த்தீங்கன்னா பத்து இடங்கள் ஜெயிக்க முடியுன்றாங்க. அந்த பத்து இடங்கள் பார்த்தீங்கன்னா திமுகல பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணினால தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஓரளவுக்கு கணிசமாக ஜெயிச்சிருக்காங்க, சிறுபான்மை ஓட்டு பிளஸ். ஸோ இந்த ஓட்டு வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா திமுக கணிசமாக ஜெயிக்க இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது இடங்களில் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான்றாங்க. எதனாலும் சரி பார்க்கணும். அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருந்தா கண்டிப்பா திமுக ஜெயிக்கிறதுக்கான வழியே இல்லை. வழி இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அந்த வழியை உருவாக்குனதே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி தான் வந்து இப்போ எல்லா தொண்டர்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வருங்காலத்திலாச்சும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக தேமுதிகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெகா கூட்டணி அமைக்கணுன்ற பாமக மெகா கூட்டணி அமைக்கணும் பார்க்குறாங்க. இப்போ விஜய் போன்ற ஒரு புது கட்சி பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்காரு. அதே மாதிரி வந்து விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்தும் போது முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்திருந்தாங்க. இப்போ விஜய்க்கு எவ்வளோ பேர் வராங்கன்னு தெரியல. விஜய் கட்சியில போய் வந்து ஒரு அஞ்சு மாஜிக்கல் இணைய போறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் மத்திய அமைச்சராக இருந்தாலும் செஞ்சி ராமச்சந்திரன், இவருடைய இணையது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சுன்றாங்க. மஃபா பாண்டியராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் அடிப்படுது. அதே மாதிரி வந்து கணிசமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு எம்எல்ஏக்கள் பேர் பட் பிரபலமாக இல்லாட்டியும் பட் அவங்க வந்து சீனியர்னு சொல்றதுனால பார்த்தீங்கன்னா அவங்க இணையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் இல்லை, ஒரு அடுத்த லெவலுக்கு போக முடியலன்ற ஒரு சூழ்நிலையில அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கு போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. அப்படியே ஓபிஎஸ் மகன் போவாரு, ஓபி ரவீந்திரன் போவான்ற மாதிரி எதிர்பார்ப்புக்கு ஜெயபிரதீப் போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதிமுக வழக்கு பார்த்தீங்கன்னா இருக்கனால வந்து அவரும் வந்து அந்த அதிமுக வழக்கு நோக்கி தான் போயிட்டு இருக்காரு. அதிமுக வழக்குல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நம்புறாரு. ஆனா ஜெயபிரதீப் என்ன சொல்றாருன்னா பாத்தீங்கன்னா அதிமுகக்கு ஒரு நெருக்கடி தரும் ஒரு சூழ்நிலை வந்தா நாங்க விலகி நிற்போன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சாத்தியம் தெரியல. இப்ப வரும் சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சையா நிற்க கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க ஓபிஎஸ் தரப்பு. இப்போ ஓபிஎஸ் தரப்பு சுயேட்சையா நிக்கிறதுனா இப்பயே தேர்தல் பணி ஆரம்பிச்சுட்டு சொல்றாங்க. வைத்தியலிங்கம்லாம் தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா நின்று ஒரு மிகப்பெரிய லெவல்ல இறங்கி செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப முன்னாள் அமைச்சர் காமராஜ் அங்க வந்து கரெக்டா செயல்பட முடியுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. சோ அங்க செயல்பட முடியாம தவிச்சிட்டு இருக்கதா சொல்றாங்க. பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா இப்ப அவருமே வந்து சசிகலா ஆறு மலையில வந்துட்டாரு. ஏன்னா வந்து சசிகலா சகோதரர் திவாகர் பாத்தீங்கன்னா அவர் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி சசிகலா பக்கம் வர்றதுக்கான முயற்சியில வந்து அவங்க பச்சை கொடி காமிச்சதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க ஒரு முப்பது எம்எல்ஏ கிட்ட பேச்சுவார்த்தையை எடுத்து விட்டமின் மாத்திரை சி கொடுத்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து கரெக்டான சமயத்துல உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு கட்சிக்குள்ள. அந்த கட்சிக்குள்ள அப்படி வந்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. திருப்பி பொதுக்குழு கூட்டி தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எதுனாலுமே ஒரு சூழ்நிலைக்கு சாதாரண சூழ்நிலைக்கு வர வைக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அந்த பொதுக்குழு கூட்டுறதுல ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிற ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படுவான்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை நாங்க வந்து பாத்தீங்கன்னா நீக்கி அதிமுக செயல்பட மாட்டோன்ற மாதிரி வந்து வைத்தியலிங்கம் சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஓரளவு தடுத்தாருன்னா அவரை நீக்கிறதுக்கும் தயங்க மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள பார்த்தீங்கன்னா நடந்துன்ற மாதிரி, ஒன்றிணைப்பு நடந்துன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தர வேண்டிய வழக்கே பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு கொடநாடும் பார்த்தீங்கன்னா புஸ்வானா மாதிரி பிரிச்சுன்றாங்க. எல்லாமே பெரிய லெவலில் வந்து அவருக்கு அதில் வந்து எஸ்கேப் போயிடுவான்ற மாதிரி. அதே மாதிரி வந்து இந்த பிரமாண பத்திர வழக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வெளியே வந்த மாதிரி தெரியல. அந்த வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கடப்பில் இருக்க மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம், இப்போ பொதுச்செயலாளர் வழக்கு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். அந்த பொதுச்செயலாளர் வழக்கால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி வரும்ன்றாங்க. அந்த பொதுச்செயலாளர் வழக்கில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து மனுவில் வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளரை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போட்டதான் வந்து எடப்பாடி பழனிசாமியோட வழக்குக்கே மிகப்பெரிய சிக்கலை கொடுக்க போகுதுன்றாங்க. இந்த வழக்குனாலே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் நொந்து போயிருக்கதா சொல்றாங்க. இந்த வழக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தற்காலிக சிக்கல் நினைச்சிட்டு வந்து நார்மலா இருந்துட்டாரு. பட் இது நிரந்தர சிக்கல்னு சொல்லிட்டு இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு சட்ட ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனையாளர் இருந்த அவரும் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லாதனால எடப்பாடி பழனிசாமி விட்டு போயிட்டதா தகவல் வெளியா இருக்கு. இப்படி எடப்பாடி பழனிசாமி விட்டு பல பேர் போயிட்டாங்க. ஆஹ் இப்போ எடப்பாடியை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வேலுமணியை வந்து ஏக்நாத் ஷிண்டே மாற்றி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை கைப்பற்றி அது வந்து டெல்லி பண்ண விரும்பலை. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி துரோகம் பண்ணாரோ அதே மாதிரி வேலுமணியும் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எடப்பாடி பழனிசாமியை நம்ம நம்பிட்டு போயிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாஜக வந்திருக்காங்க. இல்லைன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா முன்னேற்றலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்திருக்காரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஃபயரா பேசுறன்ற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ ஓபிஎஸ் தலைமையை கொண்டு வந்தால் ஃபயரா பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா சசிகலாவை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு திமுகவோட தவறுகளை பார்த்தீங்கன்னா சுட்டி காமிச்சிட்டு வர்றாங்க. அந்த சுட்டி காக்க பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்று ஒன்றா சொல்லிட்டாங்க. சசிகலா எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாவட்டத்தில் போனாங்களோ அந்த சுட்டி காமிச்சதெல்லாம் அடுத்த நாளே ஆயிடுச்சுன்ற ஒரு பிம்பமும் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு மனையில் இருக்காங்க நிறைய பேர் அதிகமாயிட்டாங்கன்ற ஒரு தகவல் வேறு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this.